தமிழ்நாட்டில் வழக்கம் போல நம்ம இந்த வேலையெல்லாம் நடக்காதுன்னு நம்ம சொல்லிடலாம். ஐ மீன் ஜெயிக்க முடியாதுன்றத மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் இந்த சிக்கல் வந்து மிகப்பெரிய சிக்கல். எனக்கு தெரிஞ்சு இந்த பர்த் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது எப்போ வருது அப்படின்னா தமிழ்நாட்டில் எழுபத்தி ஒம்போதுல தான் வருது. அதுக்கு முன்னாடி பர்த் சர்டிஃபிகேட்ன்ற கான்செப்டே கிடையாது. பர்த் சர்டிஃபிகேட்ன்ற கான்செப்டே கிடையாது. ஸ்கூலில் கொண்டு போய் சேர்ப்போம். சேர்த்த உடனே டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க அப்படின்னு ஸ்கூலில் கேட்பாங்க. அப்பா சொல்லுவார். அப்பா சொல்கிறது தான் டேட் ஆஃப் பர்த். அதை போட்டு ஸ்கூலில் சேர்த்துருவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதை வந்து கடைசியாக ஒரு தடவை பத்தாம் கிளாஸ் அப்போ உறுதிப்படுத்திப்பாங்க. ஏன்னா அது வந்து சர்டிஃபிகேட்டில் அந்த டேட் ஆஃப் பர்த் வந்துருன்றதுனால உன் டேட் ஆஃப் பர்த் கரெக்டு தானா இல்லை மாற்றணுமான்னு அப்பா அம்மாட்ட கேட்டுவாங்க போங்க அப்படிம்பாங்க. அப்போ தான் அந்த சாதியும் கேட்பாங்க. சாதியவும் அந்த டிசியில் பதிஞ்சிருவாங்க. அதுக்கு வந்து அப்போல்லாம் பெருசாக வந்து எந்த செக்கிங்லாம் கிடையாது. அதன் அதை கொண்டு போய் நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் போய் சர்டிஃபிகேட் வாங்க போகும்போது தான் பெற்றோரோட சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வாங்கம்பாங்க. அப்போவும் பாருங்க, பெற்றோருக்கு வந்து ஸ்கூலுக்கெல்லாம் போகலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ என்னோட சர்டிஃபிகேட் வாங்க போகும்போது எங்கள் அப்பாவோட அந்த ஸ்கூல் ஃபைனல் சர்டிஃபிகேட் இருந்தது. அதில் அதில் அதை போட்டிருந்ததுனால அதை கொண்டு போய் காமிச்சு தான் சர்டிஃபிகேட் வாங்க முடிஞ்சது. அப்போது ஒரு ஒழுங்குமுறைக்கு இன்னும், அதாவது தமிழ்நாடு போல முன்னேறிய மாநிலங்கள்லேயே எழு எழுபத்தொம்போதுக்கு முன்னாடி பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது. இது ஏன் இவ்வளோ குறிப்பாக எழுபத்தொம்போதுன்னு நான் சொல்லேன்னா, ஒருவேளை எழுபத்தெட்டா கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது.